ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஹாப்பி சண்டே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்புறம் வந்து நான் வந்து சிக்கன் குழம்பு வைக்கிறதுக்கு உள்ளி உரிக்கேன். இது வந்து இப்படி உள்ளி வந்து தண்ணியில் கொஞ்ச நேரம் முன்னாடி போட்டு உள்ளி உரிச்சா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஆனால் கண்ணு காந்ததான் செய்யுதுன்னா பாருங்க, எனக்கு கண்ணே தண்ணி வருது. இதை பார்க்கும்போது எனக்கு என்னோட சின்ன வயசு ஞாபகம் தான் வருது. நான் எங்கள் எங்கள் வீட்டில் இருக்கல சின்ன வயசுல எங்களுக்கு வந்து அங்கே நாங்கள் எஸ்டேட்டில் தானே இருந்தோம். அப்போ ஞாயிற்றுக்கிழமை தான் அங்கே சந்தை, சண்டே அன்னைக்கு தான் சந்தை இருக்கும். அப்போ எங்கள் ஆச்சி சந்தைக்கு போகும்போது எங்கிட்ட சொல்லிட்டு போவோம், சிக்கன் வாங்கிட்டு வருவோம், இல்லைன்னா மட்டன் வாங்கிட்டு வருவோம். அப்போ நாங்கள் என்ன செய்து வைக்கிறோம் தெரியுமா? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேலை இருக்கும். எங்கள் சித்தி எல்லாம் உண்டுமா, ஒரு ஆள் உள்ளி உரிக்கணும். இந்த அப்போ வந்து மிக்சி எல்லாமே கிடையாது, இருக்கு. ஆனால் எங்கள் ஆச்சி வந்து மிக்சியில் அரைக்க விடாது. நாங்கள் என்ன பண்ணுவோம் தெரியுமா? எங்கள் ஆச்சி போயிட்டு வர்றதுக்குள்ள தேங்காய், அதே மாதிரி மல்லிப்பொடி மிளகு பொடி எல்லாம் கிடையாது, வத்தல் மல்லி, தேங்காய் வறுத்து வத்தல் மல்லி எல்லாம் வறுத்து முதல்ல இந்த உரல் இருக்குல்ல, உரல்ல வச்சு இடிப்போம். இடிச்சு நான் இடிச்சு கொடுப்பேன். எங்க சித்தி வந்து அது அம்மியில அரைக்கும். எங்க சித்தி வந்து அம்மியில அரைச்சு எங்க ஆச்சி வர்றதுக்குள்ள மீன் குழம்புக்கு சிக்கன் குழம்புக்கு எல்லாமே நாங்க கரெக்டா எங்க ஆச்சி எல்லாம் எடுத்து வந்துட்டு போவோம். தேங்காய் மிளகு இதெல்லாம் எடுத்து வந்துருவோமா. நாங்க வறுத்து அரைச்சு எல்லாம் நீட்டா உள்ளியெல்லாம் உரிச்சு வச்சிருப்போம். இதுதான் எங்களோட வேலை. எங்க ஆச்சி வந்தோடனே கொடுத்துட்டு என்ன பண்ணுவோம், வெளியில விளையாட போயிடும். இந்த உள்ளி எரிக்கும் போது எனக்கு அந்த ஞாபகம் தான் வருது. அப்புறம் இந்த மாதிரி உங்களுக்கு யாருக்காச்சும் ஞாபகம் இருந்தா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அப்புறம் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம Kavi's கிச்சனை ஃபாலோ பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம். Tata, bye bye.